முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா சிறு வணிக கடன் உதவி திட்டம், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், திருமண உதவித் திட்டம், நலிந்தோர் உதவித்தொகை மற்றும் முதியோர் உதவித்தொகை திட்டம் மற்றும் குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணை, மாணாக்கர் சேர்க்கைக்கான அனுமதி, அம்மா குடிநீர் திட்ட ஸ்மார்ட் கார்டு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் கீழ் எழுநூற்று ஏழு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிடும் அடையாளமாக பதினான்கு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் நெஞ்சம் நெகிழ முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றி தெரிவித்தனர்.
அம்மா குடிநீர் திட்டத்தில் அம்மா கையால் நான் இந்த ஸ்மார்ட் கார்டு வாங்கினதுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மாவுக்கு நன்றி.
நான் முதியோர் பென்ஷன் தொகைக்கு எழுதி கொடுத்துருந்தேன். அது எனக்கு வழங்கிய அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
அம்மா எங்களுக்கு புது வீடு கட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு பழைய வீடு இருந்தது, அம்மா வந்து எங்களுக்கு புது வீடு கட்டி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.